அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெகுவான தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் நிலவரம், பொருளாதார நிலைமை, நிதி வசதி மற்றும் ஆரோக்கியம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், அரசு உத்தியோகம், திருமணம் நடைபெறுமா, நினைச்சது நிறைவேறுமா போன்ற பல்வேறு விஷயங்கள்ல என்னென்ன மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அந்த பலன்கள் அவர்களுக்கு அனுகூலமாக இருக்குமா அல்லது அனுகூலமற்று திகழுமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரகங்களினுடைய அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில மிக பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தவிருக்கிறது. இந்த தாக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் விபரீதத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பொருளாதார வளமை மிக மிக மோசமடைய வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த நேரத்துல நீங்க நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கும். தேவையில்லாத அவமானத்தை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சில நேரங்கள்ல அவப்பெயரும் உண்டாகும், வீண் பழியும் சுமக்க நேரிடலாம். இவ்வாறான நிலைகள் பல கிரகங்களினுடைய சேர்க்கையினுடைய அம்சமாக கிடைக்கப்பெறப்போகிறது. அதாவது சூரியன் மற்றும் ராகுடைய சேர்க்கையும் சரிங்க, சூரியன் மற்றும் சனி பகவானினுடைய சேர்க்கையும் சரிங்க. தங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இந்த மாதிரியான விளைவுகளை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் எதற்கும் தயாராக இருக்க வேண்டியதும் வரக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக கடந்து செல்ல வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையில அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்துல அதிகபட்சமான நன்மைகள் உருவாக வாய்ப்புகள் குறைவு அப்படின்னாலும் கூட ஓரளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருப்திகரமான ஒரு பலன்களை நீங்க எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம
சோம்பல் கொஞ்சம் அதிகரிக்கத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சோம்பலை தவிர்த்து எடுத்த முயற்சிகளில் தீவிரமாக இருக்க பாருங்க. தங்கள் மீது அக்கறை கொண்டவர்களை அரவணைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி சில விஷயங்களில் பார்க்கும்போது நீங்கள் நினச்சது ஒன்று நடப்பது ஒன்றாகவே இருக்கும். அது விரும்பத்தகாத மாற்றங்களாகவும் இருக்க பெறலாம் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் இந்த காலம் மிகவும் கடினமானதாகவே இருக்குங்க. தங்களுடைய வாழ்க்கையின் மிக மோசமான நாட்களில் இந்த காலமும் ஒன்றாக இருக்கும் அப்படின்னும் சொல்லலாம். நீங்கள் சில வேலைகளில் தோல்வியை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய உரிமைகள் தொடர்பான சில சர்ச்சைகளை சந்திக்கவும் வேண்டி இருக்கலாம்.
நீங்கள் உங்களுடைய உடல் நலத்தையும் கவனித்து கொள்ள பாருங்க. ஏன்னா நீங்கள் சில சோர்வு அப்படி இல்லைன்னா வலியை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்குங்க. அதே சமயம் தங்களுடைய வாழ்க்கையில புதிய உறவுகளை தொடங்க தங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்கும். நீங்கள் திருமணத்தை பற்றி யோசித்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய உறவு உறுதிப்படுத்தப்படலாம். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்படலாம். இது தங்களுடைய குடும்பத்தில் ஓரளவுக்கு மகிழ்ச்சியையும் செழிப்பையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் தங்களுக்கு இது ஒரு கடினமான காலம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்கணும். அதிலும் பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய வார்த்தைகள்லையும் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள்லையும் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. நீங்க பலவிதமான சவால்களை பலவிதமான செயல்களில் வந்து விஷயங்களில் வந்து எதிர்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண நிறைய நேரமும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதனால் நீங்கள் பொறுமையாகவும் தொடர்ச்சியாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க. நீங்கள் தங்களுடைய குழப்பமான சிந்தனையை சமாளித்து இதயத்தில் இருந்து உண்மையை பேச வேண்டியதாக இருக்கும். தங்களுடைய ஆரோக்கியத்தை நீங்கள் கவனித்து கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்கள் உடலின் பாதுகாப்பில் சற்று கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் தங்களையும் தங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்து கொள்ள வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் செய்த வேலையில் வெற்றி பெற்றால் உங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். தங்கள் சிறந்த செயல்திறனுக்காக உங்களுடைய பெயர் தெரியவும் படலாம். தங்களுடைய உரிமைகள் தொடர்பாக எந்த சர்ச்சையையும் நீங்கள் சந்திக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். தங்களுடைய வாழ்க்கையை வசதியாக மாற்றுவதில் தங்களுக்கு ஆதரவு கிடைப்பதற்குண்டான வா வாய்ப்பும் இருக்கப்பெறுகிறது. சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கும். தங்களுடைய பணியிடத்தில் தங்கள் எதிரிகளிடம் சற்று கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக நம்பக்கூடாது. நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகளை உங்களால் தவிர்க்க முடியும். கோபம் தங்களுடைய வேலையை கெடுத்துவிடும். பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனால தங்களுடைய செலவுகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி தங்களுடைய தவறுகளை சரி செய்ய வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பணியிடத்துல தங்கள் எதிரிகளிடம் நீங்க கவனமாக இருக்க பாருங்க. யாரையும் அதிகமாக இந்த காலகட்டத்தில் நம்ப வேண்டாம். நீங்கள் எல்லாவற்றுக்குமே எதிர்வினையாற்ற வேண்டியது கிடையாது. அமைதியாக இருக்கிறதன் மூலமாக ஓரளவுக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கோபத்தை இந்த நேரத்தில் கட்டுப்படுத்துங்க. எதிர்பாலினத்தாரால செலவுகள் அதிகரிக்க செய்யலாம். உங்களுடைய கோபத்தால் சில்லறை சண்டைகளும் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் மந்த நிலையில தாங்க இருக்கும். அதனால கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் எழுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க. அதே சமயம் திடீர் பணவரவு கிடைக்கவும் மற்றொரு புறம் வாய்ப்புகளும் இருக்கிறது. வேலை தொடர்பான தங்களுடைய பயணங்கள் சிறிது கால தாமதத்திற்கு பிறகு வெற்றியடையுங்க.
நீங்கள் நல்ல பலன்களை பெறணும் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடும் உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். தங்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் நிலவி வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு எடுக்க நினைப்பீங்க. அதற்கான முயற்சிகள்லையும் ஈடுபடுவீங்க. பல நாட்களுக்கு பிறகு நீங்கள் ஒரு நல்ல மனநிலையில் இருக்க இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. தங்களுடைய தேவை இன்னொருவருக்கு தேவைப்படும் அப்படிங்கிறதுனால இந்த நேரத்தில் வந்து உங்களை நாடி வரக்கூடிய விஷயங்கள், உங்களை வந்து தேடி வரக்கூடிய, உங்களை யாராவது உதவி அப்படின்னு கேட்டு வராங்க அப்படின்னா அவர்களுக்கு உதவி செய்கிறதுலையோ இல்லாட்டினா அவங்களுக்கு அவங்களுடைய தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்கிறதுலையோ கவனத்தை செலுத்தினாலும் கூட கொஞ்சம் உஷாராகவும் நீங்கள் இருந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னும் சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தில் வந்து சில பல பிரச்சனைகள் நிதி ரீதியாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால பண விஷயத்தில் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. சில நேரங்களில் பண நெருக்கடி, பண திண்டாட்டம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அத்தியாவசிய தேவைக்கு கூட தங்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது பணம் வந்து இல்லாமலும் போகலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். மாணவர்கள் வந்து ஏதேனும் தேர்வுக்கு விண்ணப்பிக்க விரும்புறீங்க அப்படின்னா இந்த காலம் உங்களுக்கு சாதகமானதாக தான் இருக்கும். குடும்பத்தில் நிலவி வந்து தகராறு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க தீரும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயங்களை பற்றி தங்களுடைய பெற்றோருடன் கலந்துரையாடலாம். தொழிலதிபர்கள் புதிய முதலீடு போன்றவற்றில் சிந்தனையுடன் முடிவுகளை எடுக்க பாருங்க. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத நிதி சிக்கல்கள் ஏற்படலாம் அல்லது நஷ்டங்கள் உருவாகலாம். தங்களுடைய நிதி திட்டங்களை ரகசியமாக வைக்க முயற்சி பண்ணுங்க. யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சில வ வலிகள் வந்து ஏற்பட செய்யும். வலிகள் மூலமாக அவதிப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி தங்களுக்கு பணம் தொடர்பாக ஒருவருடன் தகராறு ஏற்படலாம். உஷாரா இருக்க பாருங்க. தங்களுடைய கோபத்தை கட்டுப்பாட்டில் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். அலுவலகத்துல நீங்க நல்ல வாய்ப்புகளை பெறலாம். வியாபாரிகள் சட்ட விஷயங்கள்ல அலட்சியமா இருக்கக்கூடாது. இல்லைங்கிற பட்சத்துல பெரிய பிரச்சனையில சிக்கிக் கொள்வீங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு சில பொறுப்பான வேலைகள் ஒதுக்கப்படலாம். வீட்டில் பதட்டமான சூழல் இருக்கவங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்க செய்யும் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி தங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக வைத்திருக்க பாருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவை திருடு போடு திருடு ப திருடுவதற்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கிறது. தேவைப்படும் ஒருவருக்கு உதவ உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தா உங்களால் முடிந்ததை அவர்களுக்கு உதவ முயற்சிக்க பண்ணலாம். உங்களுடைய தந்தையிடம் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளை மிகவும் கவனமாக பயன்படுத்துங்க. வியாபாரிகளின் தற்போதைய பிரச்சனைகள் சீராகும். நீங்கள் ஒரு முக்கியமான திட்டத்தில் பணிபுரிகிறீங்க அப்படின்னா உங்களால் முடிந்ததை செய்ய முயற்சிக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வந்து உஷாராக நீங்கள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் சிறு சிரமத்திற்கு பிறகு செய்து முடித்து வெற்றி காண்பீங்க. தொழிலதிபர்கள் தங்களுடைய பழைய தொடர்புகளால் ஓரளவுக்கு லாபத்தை எதிர்பார்க்க முடியும் அப்படின்னும் சொல்லலாம்.